அனைவருக்கும் வணக்கம். இது தமிழ் கேள்வி. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். செந்தில் வேல் வீச்சு.
கொத்தடிமைகளுக்கு இருநூறு ரூபாய் தருவதை திமுக நிறுத்தப் போவதாக தகவல். காலை முதலே கொத்தடிமைகள் கதறல்.
சத்தியமா சொல்றேங்க, வயிறெறிஞ்சு சொல்றேன், நீங்களாம் நல்லா இருக்க மாட்டீங்களா?
அவன் மோரக்கட்டைய பாருங்களேன், கொஞ்சம் கூட அவனுக்கு சூடு சொர்ண வெக்கம் எதுவுமே கிடையாது.
நோ சூடு, நோ சொர்ணை, no bothered, any திட்டிங், any abusing, no சூடு, நோ சொர்ணை, நோ பாதரிங்.
வாயை திறந்தா சாக்கடை மாதிரி என்ன பண்ணுவான், பொய் செய்தியா கக்கிட்டு இருப்பான்.
பல்லு விளக்கியா?
மறந்துட்டேன்.
காலையிலையா?
சும்மா ஒரு ஆறு மாசமா.
ஆறு மாசமா பல் விளக்காம இருந்தா அனிமல்ஸ் கூட பக்கத்துல வராது.
வெளியில இந்த சீப்பு செந்தில எல்லா பத்திரிகைகளும் கூட்டு உட்கார வைக்கிறாங்கல்ல, என்ன போடுறாங்க? பத்திரிகையாளர்.
தன்னை திமுக ஆதரவாளர் என அழைக்கக்கூடாது, பத்திரிகையாளர் என்று தான் கூற வேண்டும் என தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சியில் செந்தில்வேல் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தது பேசுபொருளாகி இருந்தது.
திமுக திமுக செய்தி தொடர்பாளர் வந்து எனக்கு சர்டிபிகேட் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
செந்தில்வேல் அவர்களே, இதற்கு முன்பு தன்னை திமுக அண்டா என கூறுங்கள், அதுதான் எனக்கு பெருமை என பேசிய வீடியோ வெளியாகி செந்தில்வேலின் இரட்டை வேடத்தை அம்பலப்படுத்தியுள்ளது.
நாங்கெல்லாம் கரை வேட்டி கெட்டாத திமுக காரங்க தான் கிட்டத்தட்ட.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம். இல்ல
கலைஞரை பாராட்டக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு பேரு திமுக சொம்பு அப்படின்னு. நான் வந்து அப்படி என்கிட்ட சொல்றவங்க சொல்லுவேன், என்னெல்லாம் சொல்றதா இருந்தா திமுக சொம்புன்னு சொல்லாத, திமுக அண்டான்னு சொல்லு. ஏன்னா நான் இவ்வளவு ஆதரிக்கல திமுகவை, நான் இவ்வளவு ஆதரிக்கிறேன், எனக்கு அதுல எந்த தயக்கமும் இல்லை போ.
அவனே சொல்றான், டேய் நான் வந்து திமுக காரன், சாதாரண திமுக காரன் கிடையாதுடா, திமுகவோட சொம்பு கிடையாதுடா, திமுகவோட அண்டா அப்படின்னு அவனே சொல்லியும்
இவனை பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்கியா?
அதனா பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்குன்றா.
அட நம்பியா, பார்த்தாலே அடிக்கணும் போல இருந்துச்சு.
பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
வேணா பாரு பாரு தம்பி.
யார முறைக்கிற?
எல்லாம் வாங்கடா, அடிக்கிறது ஆள் சீக்கிரம். வா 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 வா.
முறை முறைக்கிற சீனியரை.
கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
இங்க இருக்கின்ற இந்த கேடுகட்ட மீடியாக்கள் அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு, அதுலயும் ஒரிஜினல் திமுக காரன் கூட கொஞ்சம் ஒரு மனசாட்சியோட நிதானமா முட்டு கொடுப்பான். ஆனா அந்த சீப்பு செந்தில் கீழே விழுந்து நக்கி நக்கி முட்டு கொடுப்பான்.
உழுவனா நானு நீலாம் ஜாலரா தான்டா போடுவேன், நான் பெரிய சேர்த்து சிங்கு சிங்குன்னு அடிச்சிட்டு என்கிட்ட வந்துகிட்டேன்.
இந்த நிக்கிதா அப்படிங்கிற கல்சடை எல்லாரும் ஏமாத்தி ஒரு வழக்கெல்லாம் இருந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்னு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தமிழகத்துல எவன்டா ஆட்சியில் இருந்தான்? இந்த சுண்டிவிக்காரனுக்கு தெரியுமா தெரியலையா அப்படின்னு தெரியல. உங்க ஒப்பம் தானே ஆட்சியில் இருந்தான்.
ஏப்பா பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
புலவுல புலவுல
ஃப்ளோல கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
இங்க ஆட்சியில் இருந்த அவன் உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க தான் ஆட்சியில் இருந்தாங்க. அவங்களோட நெருங்கிய தொடர்புல இருக்கா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த நிக்குதா அப்படிங்கிற ஃப்ராடு ஊரை ஏமாத்திட்டு இருந்திருக்கு. இருந்தாலும் கூச்ச நாச்சம் இல்லாம மக்களை ஏமாத்திரலாம் அப்படின்னு என்ன செய்தியை போடுறாங்க பாத்தீங்களா?
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன்.
அப்புறம்
பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
இந்த டாக்டர் சர்மிளா அப்படின்னு ஊரு ஃபுல்லா வந்து திராவிடம் தான் பெருசு அப்படின்னு உருட்டிட்டு இருக்க.
இவங்க யார் அப்படின்னு பார்த்தா ஒரு கட்டத்தில் செக்ஸை பற்றி அதிகமாக பேச்சுக்கள் நடத்தின ஒரு டாக்டர் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
உங்களால கொஞ்ச நேரம் சந்தோஷத்தை கொடுக்க முடியுமா?
முடியும், உள்ள வாங்க.
சார், நான் வந்து புதிதா புனிதமான ஒரு செக்ஸ் எடுகேஷன் ஷோ பண்றேன் சார் ஒரு சேனல்ல.
என்ன அண்ணா ரொம்ப அழகா இருக்காங்கல்ல? அக்கா ரொம்ப அழகா இருக்காங்களா?
எல்லா விஷயத்தையும் நான் அதுல பேசுறேன். என்ன கொண்டு வந்து இப்படி ஒரு இன்னசென்ட் கேரக்டர்ல போட்டீங்கன்னா எவனாவது நம்புவானா சார் பார்த்தா?
என்னடி நொன்னாங்க, இடுப்புல எட்டி முடிச்சுன்னா செத்து போயிரு, ஓடி போயிரு.
அது ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணுது. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நீங்கள் வந்து எங்கே இருந்தாலும் ஃப்ளைட்டை பிடிச்சி கூட ஏறி போய் கார் துப்புவீங்க, அந்த மாதிரி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கு.
திமுக ஆட்சி காலத்துல கடந்த ஒரு வருஷத்துல இருபத்தி மூணு லாக்அப் டெத் நடந்திருக்குன்னு உத்தரப்பிரதேஷ்ல பாஜக ஆளக்கூடிய மாநிலத்துல கடந்த ஒரு வருஷத்துல எவ்வளவு லாக்அப் டெத் நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா சார்? ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஐநூறு லாக்அப் டெத் நடக்குது. அதெல்லாம் இடைக்கால கேள்வி கேட்டிருக்கீங்களா?
ஏண்டா ஊபிலையும் குஜராத்லையும் நாங்க என்ன புடுங்கிறதுக்கடா போறோம்?
அதை தெரிஞ்சு நாங்க என்னடா பண்ண போறோம்? இங்க ஆட்சியில யார் இருக்கா? மக்கள் யாருக்கு ஓட்டு போட்டாங்க? ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டாங்க.
நல்லா தான் மேம் பேசணும், அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க. பேசியே கவர் பண்ணுவான் மேம் இவன்.
stalin என்ன பண்ணாரு? கடந்த ஆட்சி காலத்துல எதிர்கட்சி அறிக்கையில என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தாரு? நாங்க வந்தோம்னா காவல்துறையை நேரடி கண்காணிப்புல தூக்கி இப்படியே உட்கார வைப்போம்.
அந்த கர்மத்துக்கு தான் உன் கையில மாட்டினேன். நான் எப்படி இருந்துக்கணும் தெரியுமா? எப்படி என் வாழ்க்கையை சீரழிச்சதுக்கு நான் உன்னை சாவடிச்சிருக்கணும்.
ஆனா இவனுங்க வந்து இன்னைக்கு உத்தரப்பிரதேசம் நடக்குது இல்ல, இங்க நடக்குது இல்ல அப்படின்னு இவனுங்க வாயில எதை எடுத்து குத்துறதுன்னு தெரியலங்க. அவ்வளோ கோபம் வருது. கேட்ட டாக்டர் சர்மிளா அப்படின்னு போட்டுக்கிட்டு இதெல்லாம் டாக்டர் படிச்சுதா இல்லை எங்க இதெல்லாம் வந்து இருக்கு, உண்மையிலே டாக்டர் தானா அப்படின்னு எல்லாருக்கும் தீவிர சந்தேகம் இருக்கு.
நீ தான் எங்க டாக்டரா?
அப்போஸ் அப்போஸ்ங்க.
குளுக்கோஸா?
அது பாத்தீங்கன்னா ஆடு புருஷன் அமீர்.
என்ன என்ன தேடுறாங்க?
இதான் இங்க இருக்க இருக்கா பார்த்தா.
உண்மையிலேயே அந்த கல்சட பய போதைப் பொருள் கடத்துற கும்பல்ல இருக்கிறவன் எல்லாம் சமூகத்துக்காக கருத்து சொல்றான், அட்வைஸ் பண்றான் அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப வெக்கமா இருக்குங்க.
யாரு எதை பேசுறதுன்னே நாட்டுல விவஸ்தை இல்லாம போச்சுடா.
அஜித்குமார் அவருடைய லாக்அப் மரணத்தை பத்தி எப்படி உலகத்திலேயே இந்த மாதிரிலாம் எவனும் முட்டு கொடுக்க முடியாதுங்க. மனசாட்சி உள்ள எவனாலையும் முட்டு கொடுக்க முடியாது. இந்த ஆடு புருஷன் எப்படி முட்டு கொடுத்துருக்கான் அப்படிங்கிறத பாருங்க.
அப்போ இது வந்து இது இது இந்த ஆட்சியில் நடந்தது அந்த ஆட்சியில் நடந்தது அப்படின்லாம் கிடையாது. இது எல்லா ஆட்சிகள்லையும் நடந்துட்டு தான் இருக்குது. உலகம் பூரா நடந்துக்கிட்டு.
அம்மா, இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே?
நீங்கள் அமெரிக்காவில் பார்க்கலையா? ஒரு கருப்புன இளைஞரை வந்து ஒரு வெள்ளைக்கார போலீஸ் தன்னுடைய முட்டிக்காலை வச்சு கழுத்தில் அமுக்கி கொலை.
எங்கெல்லாம் போயிட்டான் பாருங்க. அப்பா, stalin ஆட்சிக்கு முட்டு கொடுக்கறதுக்காக அமீர் இந்த அஜித்குமார் அவர்களுடைய லாக்அப் மரணத்தை எடுத்துக்கிட்டு அமெரிக்கா வரைக்கும் போயிருக்கான். டேய்,
இதெல்லாம் நல்லா இருக்கிறதுக்கா இல்லை நாசமா போறதுக்கா? காசெல்லாம் இதுக்கு போகுமா? ஆஸ்பத்திரி தான் போவோம். நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா, நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா, நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா.
ஆனா இந்த பயலுக்கெல்லாம் அப்படி அறிவாலயத்துல இருந்து என்னத்தை தான் கலக்கி கொடுப்பாங்கன்னு தெரியலங்க, என்னத்தை தான் கலக்கி கொடுப்பாங்கன்னு தெரியல. இந்த அமீரெல்லாம் முரட்டுத்தனமா முட்டு கொடுத்துருக்கான்.
ஆமா, நீங்களா யாருடா?
நாங்க யாரா? How do I tell you sir, நாங்க சமூக ஆர்வலர்கள் சார்.
இந்த ஆடு புருஷன் அமீர் இன்னொரு கருத்து சொல்லியிருக்கான். அது அடேங்க அப்பா கருத்து, சமூகத்துக்கு சமூகத்துக்கு வேண்டிய ஒரு கருத்தை சொல்லியிருக்காப்ல பாருங்க.
நம்ம சட்டமே இருக்கு, ஒருவர் தனக்கு பயன்படுத்திக்கிற அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு கஞ்சா வச்சுக்கலாம்னு சட்டம் இருக்கு.
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா இல்ல போர் அடிக்குதுன்னு டைம் பாசிங் பண்றானா?
இவனெல்லாம் சமூக போராளி.
எது சமூக
ஆர்வலர்கள்?
என்ன சொல்றான் பாத்தீங்களா? குறிப்பிட்ட அளவு கஞ்சா வச்சுக்கலாம் அப்படின்னு சட்டமே இருக்கு. கஞ்சா வச்சுக்கலாம் தப்பே இல்லப்பா, தெய்வ குத்த மாதிரி பேசாதீங்கப்பா அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டா பேசியிருக்காங்க.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.